வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜே கணராஜா. முத்துப்பேட்டை அருகே சித்தமல்லி கிராமத்தில் மறைந்த எம்பி செல்வராஜ் படத்திறப்பு நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு நம்பிக்கைக்குரிய நல்ல தொண்டனாக செயல்பட்டவர் என இரா முத்தரசன் அவர்கள் பேசினார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை சித்தமல்லியில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொறுப்பாளருமான எம்பி செல்வராஜ் அவர்கள் சென்னையில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் அவர் சொந்த ஊரான சித்தமல்லி கிராமத்தில் உடல் அடக்கம் செய்யப்பட்டு 18வது நாளான இன்று படத்திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் கலைவாணன் முன்னிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் அவர்கள் அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்திய பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் நம்பிக்கைக்குரிய தொண்டனாக செயல்பட்டவர், பல போராட்டங்களை சந்தித்தவர், மேலும் திருப்பூர் நாகை தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்ற உறுதியோடு இருந்தவர் என்று புகழாரம் சூட்டினார். மேலும் நாகை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். நாட்டுப்புற பாடகி தஞ்சை சின்ன பொண்ணு அவர் படைத்த சாதனைகளை பாடி அஞ்சலி செலுத்தினார். மேலும் அனைத்து கட்சி முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.